வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra 575DI XP plus tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஓடியோ ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற ட்ராக் லிமிட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575DI XP plus டிராக்டரினுடைய model of the year பார்த்தீங்கன்னா 2023ங்க, 2023 மாடல். வண்டியினுடைய ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனுங்க. வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 250 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் மட்டும் போட்டிருக்காங்க. ஆத்தூர் டாப், நல்லா பெரிய டாப் போட்டிருக்காங்க. மற்றபடி வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்பு, ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா பெரிய டயர் போட்டிருக்காங்க. மற்றபடி வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா 575 பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பிங்க. XP plus பார்த்தீங்கன்னா 2 ஹெச்பி கூடங்க. இந்த வண்டியில் போகிற ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஆயில் பிரேக் வந்துருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச் வண்டி தாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. வண்டியினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா TN 77 நம்பருங்க. இந்த வண்டி தேவை இருக்க விவசாய நண்பர் டெஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே. தேவை இருக்க நண்பர்கள் மட்டும் கால் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸுமே வீடியோவிலே இருக்கும். 2023 மாடல், சிங்கிள் ஓனருங்க. 250 மணி நேரம் ஓடி இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் மட்டும் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபாய் கேட்குறாருங்க வண்டி ஓனரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்தீங்கன்னா ஒரு சின்ன வித்தியாசம் அனுசரித்து எடுத்துக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா பக்கா ஷோரூம் பீஸ் வண்டி. டாப் மட்டும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் போட்டிருக்காங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra 575DI XP plus tractor வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ் எப்படி இருக்குது என்னங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. தேவை இருக்கவங்க மறக்காமல் வாங்கி பயன்படுத்திங்க. யாராவது tractor வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்ககிட்ட வண்டி சேல்ஸ்க்கு இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.